சித்ரா,
என்னம்மா?
இங்கே வா.
ஏன் என்னாச்சு?
இந்த புடலங்காய் வாங்கியிருந்தோம்ல சந்தையில், அது சுகருக்கு நல்லதுங்கிறாங்க.
ம் ஆமாம்,
இன்றைக்கி பொரிச்சு பொரிச்சு கொடுக்குறியா?
பொரியலா?
ம்
சரி, ஆமாம், டாக்டர் சொல்லியிருக்காருல.
ம் ம் சரி.
சரி, பொரியல் பண்ணித்தரேன். சரி, ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா.
ஆ
இப்போ நம்ம புடலங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு வரமிளகா, ரெண்டு வ வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறமா நம்ம காய் சேர்த்திக்கலாம். இப்போ புடலங்காய், ஒரு புடலங்காயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கிறோம். இதை சேர்த்திட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக இது கூட மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இதுக்கப்புறமா இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. இது சும்மா காய், நீர் காய் தானே, அதனால் வந்து ஆவியிலேயே வெந்துடும். இதை நம்ம ஒரு தட்டு போட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். சீக்கிரமாகவே மூடி வச்சா சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். அவ்வளோதான், இதை மூடி வச்சிடலாம். தேவைப்படுறவங்க லைட்டாக ரொம்ப தண்ணி பத்தாதுன்னு தெரிஞ்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப ஊற்ற வேண்டாம், தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சுட்டா போதும். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் தேங்காயெல்லாம் திருகி ரெடியாக வச்சுட்டேன். பாருங்கள், சீக்கிரமாக ஒரே ஆவியிலேயே வெந்துருச்சு புடலங்காய். சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இனி நம்ம தேங்காய் திருகி வச்ச தேங்காயை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, சீக்கிரமாக புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் புடலங்காய் பொரியல் நான் குயிக்காக செய்வேன். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுகர் இருக்கிறவங்க இதை அதிகமாக செஞ்சு சாப்பிட சொல்கிறாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு.
சித்ரா, ரெடி ஆயிடுச்சா?
என்னம்மா? ஆ, புடலங்காய் பொரியல் மட்டும் வச்சுருக்கேன் நீ சொன்னேன்ட்டு. இனிமேல் தான் சாப்பாடு வைக்கணும்.
ஆ சரி சரி.
வேறு தலை கூட தவிட்டல, வேறு வச்சு வச்சுட்டேன் பாருங்க.
ஆ ஆமாம், சூப்பர்.
சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். ம் சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி சுகர் இருக்கிறவங்க புடலங்காய் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுனாங்க. மற்றவங்களும் சாப்பிட்லாம், இருந்தாலும் சுகருக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க புடலங்காய்.
கோவக்காய்.
இதே மாதிரி நீங்கள் புடலங்காய் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.